Hi guys, welcome to vj raji vlogs. என்னடா வாய்ஸ் தனியாக போகுது, வீடியோ தனியாக போகுதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா மைக் ஆஃபில் இருக்குது. ஏன்னா நான் மைக்கில் ரெக்கார்ட் பண்ணது வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறத விட மைக்கு முதல்ல ஆன் பண்ணல. அது கவனிக்காமல் நான் பாட்டு எடுத்து வச்சுன்னு பாட்டுன்னு பேசினே இருந்தேன். கடைசியில் வீடியோ பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, என்னடா இது மைக் ஆன் பண்ணலான்ட்டு.
கண்டுபிடிச்சேன்.
ஃபுல் வீடியோவும் மைக் ஆஃப்லேயே இருக்காது, கொஞ்சம் வீடியோ மட்டும் தான் அது போல். இங்கே என்ன சொன்னேன்னா, இவனுக்கு ரெண்டு பேரும் ப்ளூ டிஷர்ட்டும் இப்போ ஃப்ரண்ட்டில் ஒருத்தன் இருப்பான் தம்பி, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கீழே போட்டு நல்லா பரட்டி எடுத்துட்டானுங்க. அதை வந்து வீடியோ எடுக்கல அப்போது. அப்புறமா சரி இவனுங்களை பழி வாங்கலாம், அதுக்கோசம் அது உங்களுக்கும் காட்டலான்னு தான் வீடியோவே எடுத்தேன். ஃபஸ்ட்டு ப்ளூ டிஷர்ட்டை சேர்த்துக்கின்னு இவனை பழி வாங்கிட்டு, அம்மா இவனை சேர்த்துன்னு அவனை பழி வாங்கலான்னு தான் பிளான் போட்டு ப்ளூ டிஷர்ட்டும் நானும் சேர்ந்து இவனை கீழெல்லாம் தள்ளி பரட்டிலாம் எடுத்தோம். இவன் ஒரு பக்கம் செருப்பெல்லாம் தூக்கி போட்டு நல்லா பிறண்டானுங்க. இப்போ கீழெல்லாம் விழுவானுங்க. வீடியோ ஃபுல்லாக வாய்ஸ் வரான்னு தள்ளி விட்டு போயிடாதீங்க, ஏன்னா அது வாய்ஸ் வரும். கொஞ்சம் ஸ்டார்டிங் மட்டும் தான் வாய்ஸ் இல்லை, போக போக வாய்ஸ் வந்துடும். அவ்வளோதான். எனக்கு ரெண்டு பேரும் நல்லா கீழே ஊந்து பிறந்துருந்தானுங்க. நான் தூக்கி பார்த்தா என்னால் தூக்க முடியல. சரின்ட்டு ஏந்து அப்படியே அமைதியாக நின்றுட்டேன். நின்றுட்டு எனக்கு பாட்டுன்னு அப்படி இப்படின்னு உண்டு உண்டு பெருட்டு வச்சுருந்தானுங்க. டக்குன்னு இவங்ககிட்ட சொன்னேன், சரி இவன் போதும் இவனை பழி வாங்கிட்டு இப்போ இவனை கூட்டணி சேர்த்துன்னு அவனை பழி வாங்கலான்ட்டு இவங்ககிட்ட சொன்னேன். இவன் நைஸாக புரிஞ்சு என்ன பண்ணிட்டான், ஒரே ஓட்டம் ஓட்டான். பின்னாடியே தேடினா ஓடணும். சரி பார்த்தா அங்கே உக்காந்தான் அப்படியே ஒரு வழியாக பிடிச்சிட்டோம். இப்போ இவனை செய்யலாம்னு நினைக்கும் போது தான் எனக்கு ஒரு ட்விஸ்ட்டு வச்சானுங்க. இவங்ககிட்ட இப்போ என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து பழி வாங்கிட்டானுங்க, இப்போ இவங்களை செய்கிறேன், அதை தான் பற்றி தான் அங்கே பேசின்னு இருந்தேன். அவ்வளோதான். இவனை திரும்பி காலை கையை பிடிச்சி வலிச்சின்னு அப்படி இப்படின்னு பண்ணின்னு இருந்தோம். இப்போ நான் என்ன, எனக்கு சும்மா வலிக்கும் போது எனக்கு கை ஸ்லிப் ஆகிடும். இப்போது அதான் கை ஸ்லிப் ஆகி கீழே வந்துட்டேன்னா பின்னாடி இருக்குன்னா சொல்லுவேன்னா, இப்போ ராஜா பழி வாங்கலாம், இவனை தூக்கி பிடி கீழே போகலான்ட்டு பிளான் போட்டு என்ன கீழே தட்டுவானுங்க. எனக்கு ஆல்ரெடி அங்கேருந்து ஓடி அந்த மூச்சு இதுக்கு முன்னே பண்ணதெல்லாம் கையில் ரொம்ப வலிச்சுது. அப்படியே நான் கத்தின்னு இருக்கேன், அப்படியே விடுங்கடா விடுங்கன்ட்டு பின்னாடி போட்டு அடிக்கிறானுங்க. பின்னாடி அப்படியே வலிச்சுனே போகிறானுங்க. கை வேறு ஒரு பக்கம் வலிக்குது, எவ்வளோ தூரம் தான் நானும் போகிறதுன்ட்டு. கடைசியில் கீழே முருங்கக்காய் செடி இருக்குது, அது கொம்புலாம் பூச்சி பூச்சியாக இருக்குது, அதை தள்ளி விட்டானுங்க பாருங்க. ஃபுல்லாக நெத்தெல்லாம் லைட்டாக இச்சி ஷான்னு கத்தினேன். வந்து பார்த்தான், திரும்பி ஏந்து இருந்து ஓட்டானுங்க. உண்மையிலே பயங்கரமாக வலிச்சுது. உங்கள் கீழே காட்டலான்னு பார்த்தா அது தெரிய தெரியல. ஃபுல்லாக பின்னாடிலாம் சேரு செருப்பு இங்கே ஒன்று இருந்தது. செருப்பு ஒன்று போட்டுன்னு ஒன்று செருப்பு வாங்கன்னு பார்த்தேன். சரி என்ன பார்த்தா பழைய ஊந்த இடத்துல இருந்தது. சரி அந்த செருப்பு எடுத்துன்னு கையை பார்த்தா கையை அடி. சரி இவன் கையில் காட்டு, இவனுக்கு மேலே இவனுங்களை விடக்கூடாதுடா, ரெண்டு பேரும் ஃபேன்டான்ட்டு வந்து அதான்
மேலே வாய்ஸ் வந்துடும், நீங்களே பார்த்துருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
என்ன செஞ்சுட்டானுங்க. நாங்கள் போயிட்டு இங்கே போயிட்டு தெரியுது அந்த அடையாளம் இது உருளைக்கிழங்கு முருங்கா தெரிவிட்டானுங்க. இந்த பாரு ரத்தம்லாம் வர வச்சிட்டானுங்க. தொடை தோக்குது, தொடை எதுக்குதுடா.
நான் உட்காந்துட்டேன்.
வாங்குறேன் வாங்குறேன்.
ஏய்.
ஆகாதீங்க பாரு, ரிவெஞ்ச் தரோம். ஓகே, அவன் தான் நம்பிக்கை துரோகி. இவனை கூட கூட்டும் போது இவன் கரெக்டா பண்ணான். அவன் துரோகம், பச்சை துரோகம். என்னை ஃபோக்கஸ் பண்றதுதான் வேலை. நம்ம ஃபோக்கஸ் குமுதா தான். இங்க பாக்கெட்ல ஏதோ இருக்குதுடா, சாரி. ஐயோ வா வா, கேமராமேன் கரெக்டா வா. நீ எங்க போனாலும் இந்த டில்லிக்கே போனாலும் விட மாட்டலா. சே ஓகே, அவன் ரொம்ப லாங்கா ஓட்டான். அவன் கிட்ட போயிட்டு ஆன் பண்றோம். மாட்டினாரு. வா, ஒழுங்கா வா, ஒழுங்கா வா. கேமரா போறா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, கேமரா போறா. நாய் தானே சிரிக்கும்.
கச்சிர போது ப்ரோ.
வா வா, உன் நீங்க செய்யக்கூடாது. வா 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 வா.
ப்ரோ
கேமரா ஆன் இருக்குதாடா?
சரி கிரு பூச போற.
சரி போதும். துரோகம்
ஏ கிட்டா உரா
கிட்டா பிடிக்கல, நானா பிடிச்சிக்கிறேன்.
ப்ரோ பூத்து வாங்குறது.
உள்ளத என்னன்னு தப்பிக்கிறேன்ட்டு வீட்டுக்கு போக நினைச்சா கரெக்டா நாயை போய் மாட்டேங்கிறாரு.
நான் இந்த பக்கம் சுத்தி வந்துடலாம்.
அந்த ஆண்டவனே என் பக்கம் தான்டா.
ஆஹா அந்த பக்கம் போய் சுத்தி வரலான்னு பார்த்தா கொய்யா செடி இல்ல பத்துனுக்குது ப்ரோ.
வா, உனக்கு தேவையில்ல, இல்ல நாய் பீ தான்.
நாய்
வா, இந்த வராம
அது போட்டுலாம்.
மணி வார்த்தை அழுதுருப்பான் உள்ள.
எங்க போய் இங்கிருந்து போய் நாய்கிட்ட மாட்டிக்கலாம் ப்ரோ.
கேட்காம கேட்காத, கரெக்டா கேமராமேன். நாய் தானே பூச்சி குத்துது எனக்கு. சரிடா, சாணியை போக செய்டா, சாணியை போக செய்டா.
ட்ரெஸ் வேற ப்ரோ. ஆஹா ப்ரோ சாணி மட்டும் வேணா ட்ரெஸ் ப்ரோ.
இங்க திரும்பி திரும்பி சாணி போதும்.
ட்ரெஸ் போயிடும் ப்ரோ, ட்ரெஸ் போயிடும்.
ஆனா அங்க பாரு, வார்த்தை பாரு.
மணி காப்பாத்து அவடா. உனக்கு ஹெல்ப் பண்ணா இல்லையா?
அவனுக்கு அப்புறமா நான் அரன்னு தெரியாது.
ஏ உனக்கு ஹெல்ப் பண்ணா இல்லையா ப்ரோ? சாணி மட்டும் வேணா ப்ரோ. ட்ரெஸ் குடிங்க இல்ல ப்ரோ, வீட்டாண்ட இருக்குது.
பரவாயில்ல, அது எனக்கு தெரியாது. எனக்கு செஞ்சீங்களா?
ஆயிரம் ட்ரெஸ் இல்ல ப்ரோ.
இங்க பாரு, என் பின்னாடி பாரு.
ப்ரோ என் ட்ரெஸ் அங்க இருக்குது ப்ரோ.
விட்டா ஓட்டுவா, இரு, விட்டா ஓட்டுவா, இரு.
ப்ரோ
இங்க பாரு, என் பின்னாடி பாரு, என் பின்னாடி காமிக்கிறேன் பாரு. பாரு, நீங்களும் பாருங்க, என் பின்னாடி பாருங்க.
ப்ரோ
அவன் ஓட்டான், வீட்டுக்கு போயிட்டா பிடிக்க முடியாது. ஏய் போவாதன்னு சொல்லிட்டா, நீ இறங்குற கேமராவுக்கு பட படன்னு ஆண்டு இருக்கான். ஓட்டான், கண்டிப்பா கொஞ்ச நேரம் வந்து மாட்டுவான். அப்ப செய்யறேன். கட். ஹாய் காய்ஸ், இப்போ இவ்வளோ நேரம் எங்களை கூட ஒருத்தன் கருப்பா ஒருத்தன் உட்காந்துருப்பான். இதுக்கு இன்னும் வீடியோவில் இருக்கு, அந்த வீடியோ போடுறேன், அப்போ தெரியும் உங்களுக்கு.
ப்ரோ ப்ரோ அது வேணாம் ப்ரோ.
கருப்பால டிஷர்ட் போட்டுன்னு நான் அதை தான் நான் மீன் பண்ண வந்தேன். பிளாக் கலர் டிஷர்ட் போட்டுன்னு ஒருத்தன் பைக்கில் உட்காந்துருந்தான். இப்போ அவன் குளித்து போய்க்கிறான். இப்போ அவனை போய் சம்பவம் செய்கிறோம், பாக்குறீங்க. வாடா. இப்போ அவன் குளித்து போய்க்கிறான். சின்ன வீடியோ மட்டும் எடுக்கண்டா, சும்மா நடந்து வர போல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கோம். பார்த்தோம், வந்து போய் செய்யலாம்.
இவர் அதுக்கு முன்னாடி இவரை செய்யறான்.
ஆன்லேயே விட்டு அவனை செய்யணும்டா.
இவரை
ஏ வாடா டே, டக்குனு வந்துட்டு போடா, வாடா டே.
ஆகாஷ் ப்ரோ.
கேமரா உன் வேலை கேமராமேன்னா கேமரா வச்சு இப்படி பார்க்கறது தான் வேலை. இப்படி இப்படிலாம் ஆட்டக்கூடாது.
ஏ சும்மா 4 பேர் சும்மா நந்த வர போல ஒரே டேக் மட்டும் வேணும்டா. அது வாடா.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஏய் ஆனா இவன் குளிச்சுட்டு வந்தா நல்லா பண்றது, குளிச்சுட்டு வந்தாலும் செய்யறோம். குளிக்கல இப்போ குளிச்சு மணி. ஏய் கேமராமேனா பின்னாடியே எடுக்காத, கொஞ்சம் முன்னாடி வந்து எடு. இதோ இவனுக்கு அதுக்கு மேல திரும்பி அவன் கேமரா எந்த பக்கம் வருதோ அதுக்கு பின்னாடி தான் தெரு காட்டுறானுங்க. என்னடா நீங்களா? அப்புறம் ஆலய மண்டி எப்படி இருக்கிறேன் செஞ்சுது துரோகம். இவனை கூட பரவாயில்ல, இவன் பண்ணது பண்ணான், ஏமாத்திட்டான் தம்பி.
இவரு இவரு
எனக்கு அதெல்லாம் சரிப்பட மாட்டாங்க. என் சேனல்னா நான் தான் பண்ணணும், எவனுமே வர மாட்டானுங்க.
bro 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 V A இங்க
VJ Raji vlog.
ஏன்டா நிறுத்திட்டீங்க? நல்லா இருந்துச்சா பாட்டு?
வி ஏ வரல விடு. ஆகாஷ் எங்கடா?
தெரியல பெரிய அக்கா
ஒரே ஒரு கண்டென்ட், ஒரே ஒரு வீடியோ.
5 நிமிஷம்டா வாடா. செய்தி செய்யறான் வரான் துள்ளிங்கோ. ஏய் அந்த பக்கம் போயிடலாம். ஏய் இங்க வேணாம், அவங்க அம்மாலாம் இருக்காங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஏய் இங்கெல்லாம் தள்ளுவானுங்க, நம்ம அங்க போகலாம்.
அவங்களா இருந்தா ஒண்ணுமே
ஏய் கொல்லியாண்டு போயிடலாம். ஏய் கொல்லியாண்டு போறோம். ஏய் கேமராமேன் நீ எங்கேயோ நிக்காத, கூட பக்கத்துல நின்னாதான் ஆடியன்ஸ் பாக்குறவங்களுக்கு இருந்தா தெரியும். ஏய் கம்முன்னு வாடா. ஓகே மைக் வச்சிரு. என்னெல்லாம் பண்ணாதடா.
ஏய் உரா உரா, ஏய் மணி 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 உரா உரா உரா.
படி வாங்க சம்பவம் செஞ்சிருங்க வேணான்னு பாக்குறேன். அவனை அப்புறமா பாத்துக்கிறேன். முதல்ல அவன், ஏன்னா அவன் மாட்ட மாட்டான் கையில, இவன் எப்ப மாட்டிப்பான்.
First Akash lockdown lockdown
எனக்கு தெரிஞ்சு எங்க பின்னாடி என்ன செய்யறானுங்கன்னு தெரியல எனக்கு. அது உள்ளுக்குள்ள பக்கு பக்குன்னு இருக்குது. நல்ல நல்ல காலை வர்றானுங்க கூட இருந்தேனே.
வீடியோ பார்க்க சொல்ல உனக்கே தெரியும்.
ஓகே கேமராமேனே கேமரா பார்த்து யாரா? ஐயோ செருப்பு ஒரு பக்கம் விடுறான், கேமரா எங்கேயோ எடுக்கிறான்.
அவன் போனை பார்த்து எடுத்தாதான் கேமரால நீ தெரியுவ. கேமரா பார்த்து எடுத்தா அவன் தான் தெரியும்.
அவன் எங்கடா, அவன் எங்கேயோ பார்த்து எடுத்துக்கிறான்டா. பொறுமையா அது அழகா போ, அழகமா போ, பாட்டுன்னு போவாத. வா நான் என்ன சொல்ல வந்தேனா, டேய் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, கூட இருக்கிறவங்க கால் வருவானுங்கன்னு தெரியும்ல. இப்போ உங்க கண்ணி எதிரே நடந்தது அதான், கூட இருக்கவனே காலை வர்றான். முதல் மாதிரி கால் இருக்குதான்னு பார்க்குறேன் இருக்கு. ஏன் அவன் குளிச்சுட்டு வந்தானா செய்ய முடியாதுங்க. இன்னுங்க நீங்க இன்னும் நண்பா முதல்ல கூப்பிடுங்க. நான் முதல்ல அவனை தாங்குது
தங்க மாளிகை வேணுமா?
பகடா போட்டுங்கிறான் தாங்குது.
தங்க மாளிகை வேணுமா?
அரே நாங்களும்
இதா சமத்து பையனா இருக்கணும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இது ராக்கிக்கிறாருப்பா. இதோ கொல்லில அப்படியே அதான் கேமரா அப்படி காட்டுங்க.
இதா சீனா பாப்பா பார்த்துனே இருந்தா வீட்டுல கைட்டு
இங்க பாத்தீங்கன்னா இதோ போறாரு பாருங்க, டப்பா ஒன்று வச்சுன்னு. அவரும் என்னைக்கோ ஒரு நாள் செய்ய போறோம். பைக் அங்க இருக்கா?
கேள்விப்பட்டீங்களா?
இதோ பார்த்தே இருக்கிறான். இப்போ அவன் வரல ஒன்று.
ஐயோ, பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
எர்ரா எர்ரா ஃபோக்கஸ். 1 2 3. ஏய் ரெண்டு பேரும் யாரா கேட்டீங்க? ரெண்டு பேரும் ஒரே போல இருக்கிறீங்க. என்ன சொல்லுவாங்க நம்ம மூவி ஒன்ஸ் மோர். கொஞ்சம் அதுக்கு முன்ன உன்னை நாயின்னு நானுங்கோ, அதுக்கு நாய் போல கடிக்கிற பத்தியா? கண்டா போட்டு அடிச்சுக்கிறாங்க நானுங்க. அப்படியே அவர் அப்படியே ஒரு நாள் இவரையும் செய்யறோம். ஓகே வா வா வா, ஏடு ஏடு விடு ஏடு. ஆமா கும்பிட்றேன் சாமி.
செம்ம அச்சி வந்துருக்கும். உனக்கு வேணுமா?
வேணாம் வேணாம், எது இருந்தாலும் பேசி எடுத்துக்கலாம். ஓகே அவ்வளோதான். இது வர ஆரம்பிச்சிட்டான். சம்பவம் ஸ்டார்ட். முதல்ல உனக்கு வந்து கேமரா அசக்காம இப்படின்னு ஆட்டாத, முடிஞ்சாலும் ஷேக் பண்ணாம எடு. ஓகே வாங்க, அங்கே அங்கே போகலாம். முதல்ல இதெல்லாம் கேள்வி. வா நீ கரெக்டாக எடு, கொஞ்சம் பின்னாடி போ. சின்ன சிவம்.
ஏ அந்த டப்பா ஏத்தலாமா வேணாமா ப்ரோ?
ஆ
டப்பா ஏத்தலாமா வேணாமா?
ஏய் மருந்து அடிச்சாச்சு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா எங்க? அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.